கிரியா அப்படின்னு சொன்னா சுத்தம் பேரு. சுத்தம், உடல் சுத்தம், மன சுத்தம், ஆன்ம சுத்தம். ஒரு செயல், ஒரு காரணம், ஒரு கருத்து, இதெல்லாம் கர்மான்னு பேர். சுத்தம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல எது இல்லாமை அப்படின்னு சொல்றது. அப்ப கிரியை அப்படின்னாவே சுத்தம்னு அர்த்தம்னா, அப்ப சுத்தத்துக்கு என்ன கிரியா யோகம்னா என்ன அப்படின்னு கேட்டா, யோகம் அப்படின்னு சொன்னா ஒரு பரவசமான ஒரு நிலையை அடைவது, அதுக்கு பேர் யோகம். அப்ப கிரியா யோகம் அப்படின்னு சொன்னா சுத்தமான ஒரு காற்று மூலியமாக ஒரு யோகத்தை அடைவதற்கு பேரு கிரியா யோகம். அப்ப சுத்தமான காற்றுனா என்ன? பிராண காற்று. இந்த பிராண காற்று மூலமாக ஒரு தன்மையில நீ ஒரு உச்சகட்டத்தை அடையிறது, அதுக்கு பேர் தான் கிரியா யோகம். அப்ப ஒரு கர்மா அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, ஒரு எண்ணம், ஒரு செயல், ஒரு காரணம், ஒரு கருத்து, ஒரு தாட்ஸ் அப்படின்னு சொல்றது, ஒரு படம், இந்த மாதிரி எதெல்லாம் சொல்றோம் கர்மான்னு பேர். அப்ப காரண காரியம் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிறதா கர்மா இல்லாமல் நடக்காது. அப்ப கர்மான்னு என்ன? நாம் பேசுகிற வார்த்தைகள் அத்தனையுமே கர்மா, நம்ம சொல்கிற சொல்லு அத்தனையுமே கர்மா, அப்போ நம்ம செய்கிற செயலை எல்லாமே கர்மா. அப்போ இந்த கர்மாவுக்கும் இந்த கிரியாவுக்கும் என்னன்னா, இந்த கர்மாவை நீக்கக்கூடிய சக்தி இந்த கிரியாவுக்கு மட்டும்தான் உண்டு.